யப்பே பன்னீரு பதவிக்காக இம்புட்டு கேவலமா இருக்கிறியப்பா, வெக்கமா இல்லையா? தேனியிலிருந்து ஓபிஎஸ்ஐ விளாசி எடுக்கும் முக்குலத்தோர். அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர், தமிழகத்தின் இரும்பு லேடி முதல்வர் என்றால் ஒரு காலத்தில் புகழப்பட்ட ஜெயலலிதா உரிய கவனிப்பாரின்றி மிக பரிதாபத்துக்கு உரிய நிலையில் தனது கடைசி நாட்களை அப்போலோவில் கழித்தார். அவரை உயர் சிகிச்சைக்காக வெளிநாட்டிற்கு அழைத்து சென்றிருந்தால் நிச்சயம் நலம் பெற்று மீண்டிருப்பார். ஆனால் அப்படி செய்ய விடாமல் ஒரு சக்தி தடுத்தது. அந்த சக்திக்கு அப்போது முதல்வர் பொறுப்பிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் இணங்கி போனார் என்று பன்னீர் மீது மிக கடுமையான குற்றச்சாட்டு ஒன்று அதிமுக தொண்டர்கள் மத்தியில் உண்டு. தன் கையில் முதல்வர் அதிகாரம் இருக்கையில் அதை பயன்படுத்தி நிச்சயமாக அம்மாவை அவர் காப்பாற்றியிருக்க வேண்டும். ஆனால் தனது பதவியை காப்பாற்றிக் கொள்ள தனக்கு முதல்வர் பதவியை பிச்சை போட்ட ஜெயலலிதாவை அவர் கைவிட்டார். அம்மாவின் ஆன்மா தந்த சாபம் தான் பன்னீரை அதிமுகவிலிருந்து வெளியேற வைத்தது என்று இப்போதும் விமர்சனங்கள் இருக்கின்றன. இது இப்படி இருக்கும் நிலையில் பிராமண சமுதாயத்தை சேர்ந்த மிக மடியான பெண்மணிதான் ஜெயலலிதா. ஆனால் பர்சனல் வாழ்விலும் சரி அரசியலிலும் சரி அவரை சுற்றி நின்று காப்பாற்றியவர்கள் முக்குலத்தோர் எனும் தேவர் சமுதாய மக்கள்தான். சசிகலாவில் துவங்கி பல ஜெயலலிதாவுக்கு பக்கபலமாக நின்றோர் தேவர் சமுதாயத்தினர் தான். அது மட்டுமல்ல, அதிமுகவின் அசைக்க முடியாத வாக்கு வங்கியாகவும் தேவர்கள் இருந்தனர். அதனால்தான் பசும்பொன்னில் உள்ள தேவர் நினைவிடத்தில் தங்கத்தினாலான கவசம் செய்து வழங்கியது அதிமுக தலைமை. இதெல்லாம் வரலாறு. தமிழகமே அதிமுகவுக்கு எதிராக நின்றாலும் கூட தேவர் சமுதாயத்தினர் இருக்கும் பகுதிகளில் அக்கட்சி சிறப்பான வாக்குகளை பெறும். காரணம், எச்சூழலிலும் நன்றியையும் பாசத்தையும் அன்பையும் மறவாத மக்கள் தேவர் சமுதாயத்தினர். ஆனால் அதே வேளையில் பதவி, பணம் உள்ளிட்டவற்றிற்காக தங்களது மரியாதையை இழக்க ஒருபோதும் துணிய மாட்டார்கள். அப்பேற்பட்ட முக்குலத்து மக்கள் தன்னை ஆதரித்து வெற்றி பெற வைப்பார்கள் எனும் நம்பிக்கையில்தான் தேனியை விட்டுவிட்டு ராமநாதபுரத்தில் போய் போட்டியிடுகிறார் ஓ பன்னீர்செல்வம். அதுவும் பாஜக ஆதரவு பெற்ற சுயேட்சையாக. தங்கள் சமுதாயத்தை சேர்ந்த பன்னீர் ஒரு காலத்தில் மாவட்ட செயலாளர், எம் எல் ஏ, அமைச்சர், முதலமைச்சர், அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் என்று வளர்ந்து நின்றதை கண்டுதான் அவருக்கு முழு ஆதரவையும் அளித்தனர் மக்கள். தங்கள் சமுதாயத்தை பெருமைப்படுத்தி விட்டதாக அவரை கொண்டாடினர். ஆனால் அப்பேற்பட்ட பன்னீர்செல்வம் இப்போது பாஜகவின் கால் வருடியாக மாறி சுயேட்சையாக பலாப்பழ சின்னத்தை சுமந்து கொண்டு திரிவதை அவர்களால் ஜீரணிக்கவே முடியவில்லை. இதையெல்லாம் தாண்டி மோடி போட்டியிட இருந்த வெற்றி தொகுதியாம் ராமநாதபுரத்தில் எளிய தொண்டனான என்னை நிற்க வைத்துள்ளார் என்று தன் ஆதரவு நிர்வாகிகளிடம் பன்னீர் சிலாகித்து பேசுவதை நினைத்து கடும் கோபம் அடைந்துள்ளனர். விசுவாசம் படத்தில் விவேக்கிற்கு போன் போட்டு கசமுசாவென வசவு வார்த்தைகளை அள்ளிவிட்டு திட்டும் தூக்குதுரையின் பங்காளிகள் போல பன்னீருக்கு போன் போட்டு எப்ப எப்ப நம்ம மானத்தை வாங்குற, பதவிக்காக இப்படி இறங்கி போகணுமா என்று விளாசி தள்ளுகின்றனர். திமுக புத்தியே பொம்பளைங்களை கிண்டல் அடிக்கிறது தான். அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கம்மா, கதிரானந்தை கதர்விடும் எடப்பாடி. இந்த நாடாளுமன்ற தேர்தலின் ஸ்டார் பேச்சாளர்களாக மாறியுள்ளார்கள் எடப்பாடி பழனிசாமியும் உதயநிதி ஸ்டாலினும். ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி பதிலுக்கு பதில் தாக்கிக் கொள்வது மிகப்பெரிய பரபரப்பாக போய்க் கொண்டிருக்கிறது. அதிலும் வெள்ளவட்டம் உதயண்ணாவுக்கு நிகராக எட்டுக்கட்டையில் எசப்பாட்டு பாடுகிறார் எடப்பாடியார். அரக்கோணம் தொகுதி அதிமுக வேட்பாளரை ஆதரித்து பரப்புரை செய்ய வந்தவர் பொய் பேசுவதற்கு நோபல் பரிசு கொடுக்கலாம் என்றால் ஸ்டாலினுக்கு கொடுத்தால்தான் பொருத்தமாக இருக்கும். காரணம், அன்று தேர்தல் அறிக்கை முதல் இன்று பட்ஜெட் வரை அத்தனையும் பொய், கடைந்தெடுத்த பொய். கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அதன் பிறகு ஸ்டாலின், அவருக்கு பிறகு உதயநிதியை கொண்டு வருவதற்காக அமைச்சர் இலாக்கா கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி பிரச்சாரம் செய்ய அனுப்பியிருக்கிறார்.